இப்போ நீங்களும் இப்போ காசு அனுப்புறீங்கன்னு சொன்னால் நீங்களும் அங்கே வேலை செஞ்சால் தான் உங்களுக்கும் காசுன்றது வரும். அந்த என்ன என்ன ஐயா நீங்கள் சொல்லுங்களேன் ஐயா.
ஓ நாங்களும் இங்க இப்ப எல்லாரும் நினைக்கிறது வந்து லண்டன் என்று சொன்னா ஈஸியாண்டு.
அப்போ ம்
ஆனா இங்க வா- இங்க வாழ்றது இப்ப இப்ப பொறுத்த மட்டும் சரியான கஷ்டமான சுச்சுவேஷன் வந்து இந்த வாழ்க்கையில அஹ், என்னன்னு சொன்னா நாம இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க உழைக்கிறோம்.
ம்
அந்த கஷ்டத்தை பார்க்காம நாங்களும் அந்த பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாதுன்னு முன்னுக்கு வரணும்னு நினைச்சு தான் இந்த காசுகளை அனுப்புறோம். உங்களை யூடியூப்ல எல்லாம் பார்க்கிறோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்துல தான் நாங்க பார்ப்போம். ஆ.
உங்களை போல புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறதால தான் இங்கே கஷ்டப்படுறாக்களுக்கு உதவி கிடைச்சு கொண்டிருக்கு. விமர்சனங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வருதுதான்.
ஆ.
அதை என்ன செய்யறேன்னு அதெல்லாம் கணக்கில் எடுக்கலாமா?
ஓ, அதெல்லாம் கணக்கெடுக்க கூடாது.
இப்போ ம் இப்போ நல்லது நம்ம செய்கிறோம்.
உங்களோட கடமையை நீங்க செய்யுங்க.
இப்போ நீங்கள் வந்து எனக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உங்க நீங்கள் அனுப்பின பணத்தை நான் சரியான முறையில் அதை நான் செய்கிறதால தானே நீங்கள் தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அதை முண்டு தானே.
ஆமா ஆமா.
ஓ ஓ விளங்கிட்டு தானே என்ன.
ஆ ஆ
அதனால் விமர்சனங்கள் ஒரு ரெண்டு மூணு வந்தாலும் நம்மளுக்கு தெரியும் தானே நம்ம நல்லதுதான் செய்கிறோமுண்டு.
ஆ ஆ.
நான் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் வாழ வேணும் என்று வாழ்த்துகிறேன் அண்ணா. சந்தோஷம். என்னை கூட பிறந்த அண்ணாவாக நான் நினைக்கிறேன். என் அண்ணா தான் என் மகன் மாக உங்களை நான் முன்னுண்டத்துக்காக முன்னு வந்திருக்கீங்க தம்பி. நீங்கள் என் மகன் தான் நீங்கள் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, நீங்களாம் அழுகாதீங்க.
சந்தோஷம் எனக்கு, நல்ல சந்தோஷம். இப்போ
ம்
பிள்ளைக்கு உதவி செஞ்ச அண்ணாவுக்கு நான் மறக்க மாட்டேன். நான் சாவு வரையும் மறக்க மாட்டேன் அண்ணாவை.
ம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video இப்போ நான் இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். சில நாட்களுக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்து பாடசாலை செல்கிற ஒரு பாடசாலை செல்ல மாணவிக்கு உதவி கேட்டிருந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி தானே நான் இப்போ உதவி கேட்டு நான் வீடியோ போடும்போது நான் மூணு இதில் போடுவேன். ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப்பில் போடுவேன். யூடியூப்பில் இப்போ நிறைய வியூவர்ஸ் போடல, உண்மையிலே வந்து போடல தானே. இப்போ நான் நான் முயற்சி செய்கிறேன், ரீச் ஆகலை, ஒரு வீடியோ கூட ரீச் ஆகலை இன்னும் யூடியூப்பில். ஆனால் டிக்டாக்ல, ஃபேஸ்புக்கில் நல்ல வியூவர்ஸ் கிடைக்கும். அதன் மூலமாக தான் எனக்கு நிறைய உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்கு. நிறைய ஷேர் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வீடியோ ஷேர் பண்ணுவாங்க தானே, அவங்களையும் மறக்கக்கூடாதானே. அதனால் அந்த ஷேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ என்ன சொல்லணுமெண்டா, இப்போ இந்த இந்த மாணவியோட வீடியோ நான் போட்டேன். நான் யூடியூப்பில் மட்டும்தான் போட்டேன். நான் ஃபேஸ்புக்லேயோ அல்லது டிக்டாக்லேயோ போடலை. அப்படி இருந்தும் உதவி கிடைச்சிருந்தது. யார் மூலமாக உதவி கிடைச்சிருந்தா தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஐயா மூலமாக தான் கிடைச்சிருந்தது. அவர் ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லலாம், வயதில் ஒரு பெரிய ஆள். அவர் மூலமாக தான் கிடைச்சிருந்தது. அவர் காசு அனுப்ப முதல் சொல்லவே இல்லை, காசு அனுப்பிட்டு தான் சொன்னார், தம்பி உங்களுக்கு காசு போட்டிருக்கிறேன் பாருங்கண்டு. அவர் சொல்ல போனால் இந்த கல்விக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. மேலே வந்து கல்வி. இப்போ நானும் என்னோட வீடியோஸில் முக்கியத்துவமாக கருதுறது கல்விக்கான உதவி தானே. இப்போ அந்த வகையில் அந்த ஐயாவும் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாரு. அந்த வகையில் இந்த பாடசாலை செல்கிற மாணவிக்கு சைக்கிள் சைக்கிள் உதவி வழங்கியிருந்தார். ஐயாவுக்கு எடுப்போம். இவர் தானே அந்த சைக்கிளுக்கான உதவியை செஞ்சிருந்தார். இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாரு. ஓகே, ஐயாவுக்கு எடுப்போம், எடுத்து பேசுவோம் ஐயாவோட. ஏன்னு சொன்னால் இவருக்கு இந்த இந்த சில விஷயங்கள் வந்து கேட்கணுமென்று இருக்கிறேன். ஏன் இவரை தெரிவு செஞ்சேன்னு சொன்னால், இவர் வந்து கல்விக்கு உண்மையிலே வந்து முன்னுரிமை கொடுக்காரு. ஒரு வயசுலேயும் பெரிய ஆளுன்றதால நிறைய பேர் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து என் மூலமாக உதவி செய்கிறாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் வயசுலேயும் பெரிய ஆளுன்றதால இவரோட பேசுவோமே சில விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்குமே இவருக்கு. அதனால் இந்த ஐயாவோட பேசுவோம். ஹலோ.
ஹலோ. ஆமாம்,
ஓ ஓ வணக்கம் ஐயா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ஐயா?
ஆ, நாங்கள் நாங்கள் சும்மா இருக்கிறோம்.
ம் நீங்கள் எங்கே இருந்து ஐயா?
என்ன நீங்கள் செய்யற நாங்கல்ல?
உங்களோட பேர்? ஆ நீங்கள் எங்கேருந்து, உங்களோட பேர் சொல்லுங்களேன், உங்களோட விவரத்தை சொல்லுங்களேன்.
ஆ, என் என் பேர் தயாபரன் வந்து,
ஆ
என் ஒய்ஃபோட பேர் வந்து சுமதி.
ம்
ஆ, நாங்கள் லண்டன் லண்டன்ல இருந்து தான் கேட்கிறோம். முதல்ல உங்களை உங்களை பற்றி உங்களை பற்றி சொல்லன்னு சொன்னா நீங்க நல்ல ஒரு சேவை செய்றீங்க.
ஆ
ஆ, அதாவது வந்து இந்த மக்களுக்கு நல்லா உதவி செய்றீங்க. அதை நினைச்சு தான் நாங்கள் இந்த யூடியூப்ல பார்த்து உங்களை தெரிவு செய்து உங்களுக்கு காசெல்லாம் அனுப்பினோம்.
ம்
எங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும்ட்டு.
ம் ஓ
அதே மாதிரி நாங்களும் அந்த ஊர்ல நிக்கல கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த கஷ்டம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த படிப்புக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு காசு அனுப்புறோம். அப்ப அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கணும், படிச்சுட்டு நல்லா முன்னுக்கு வந்து ஒரு நல்ல தொழில போய் நல்ல தொழிலுக்கு வரைக்கல அவையிலும் ஒரு பத்து பேருக்கு உதவி செய்தான்னு சொன்னா அவைகளுக்கும் அதுல ஒரு நன்மை ஒன்று கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி வ- வாழ்க்கையும் நல்லா போகும் அவைகளுக்கும்.
ஓமையா, அப்படித்தானே. ம் ம் ஓமையா, அதான் இந்த ஐயா குறிப்பிட்டு சொல்லணுமெண்டா, இப்போ நீங்கள் இப்போ என் மூலமாக ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
நாங்களும் இங்க
என்ன கல்விக்கான உதவி?
ஆமா ஆமா யா யா யா
ஓ ஓ தொடர்ச்சியாக செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பிள்ளைக்கும் சைக்கிளுக்கான உதவியை இப்போ வழங்கியிருக்காரு.
ஆ
இந்த ஐயா தான் வழங்கியிருக்கிறாரு. நீங்கள் சொல்லுங்களேன் ஐயா, உங்களுக்கு உண்மையிலேயே வந்து இப்போ எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் முன் வர மாட்டாங்க தானே.
ஆ
ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. என்ன ஓ கேட்காமலாம் உடனே காசு போட்டதுக்கு அப்புறம் தான் என்ன சொல்லுவீங்க, காசு போட்டுருக்கு பாருங்கன்னு சொல்லுவீங்க.
ஆ
நீங்கள் எந்த இடம் ஸ்ரீலங்காவில், இலங்கையில்?
ஆ நான் ஸ்ரீலங்கால நான் வவுனியா வந்து
ஆ வவுனியா.
ஸ்ரீலங்கால வ- வவுனியா வந்து பிறந்த இடம் வவுனியா வந்து.
ம் ஆ
ஆஹ், நாங்கள் வந்து க- பூர்வீகம் வவுனியா தான். ஆனா கல்யாணம் எல்லாம் முடிச்சது அங்க கிளிநொச்சியில வந்து.
ஆ கிளிநொச்சியில். ஆ அது உங்களோட ஒய்ஃபும் எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல ஒரு ஸ்கூல் பிள்ளைக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க.
கிளிநொச்சியில.
அவள் எப்படி இருக்கிறாவோ அக்கா?
ஆமாம். ஆ, அவ அவ இப்ப இன்றைக்கும் வேலைக்கு போயிட்டா இப்ப.
ஆ உண்மையில என்ன இப்போ நீங்களும் இப்போ காசு அனுப்புறீங்கன்னு சொன்னால் நீங்களும் அங்கே வேலை செஞ்சால் தான் உங்களுக்கும் காசுன்றது வரும். அந்த என்ன என்ன ஐயா நீங்கள் சொல்லுங்களேன் ஐயா.
ஓ நாங்களும் இங்க இப்ப எல்லாரும் நினைக்கிறது வந்து லண்டன் என்று சொன்னா ஈஸியாண்டு.
இப்போ ம்
ஆனா இங்க இங்க வாழ்றது இப்ப இப்பத்த பொறுத்த மட்டும் சரியான கஷ்டமான சுச்சுவேஷன் வந்து இந்த வாழ்க்கையில என்னன்னு சொன்னா நாம இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க உழைக்கிறோம்.
ம்
அந்த கஷ்டத்தை பார்க்காம நாங்களும் அந்த பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு முன்னுக்கு வரணும்னு நினைச்சு தான் இந்த காசுகளை அனுப்புறோம். உங்களோட யூடியூப்ல எல்லாம் பார்க்குறோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்துல தான் நாங்க பார்ப்போம்.
ஓ அதானே.
வேலை இடங்கள்ல டைம் எங்களுக்கு டைம் உண்டு.
ம்
நாங்கள் ஏழு நாளும் வேலை தான், என்ன செய்யறது?
ம் ம்
உறவுகள் இருக்கேக்குள்ள உதவி செய்து ஆகணுமே.
ஓ அதானே என்ன ம் உங்களால் அதான்.
அந்த மாதிரி முதல்ல உங்களோட சேவைக்கு உங்களோட சேவைக்கு முதல் நன்றி சொல்லணும்.
ஓமையா இப்போ நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ எல்லாம் உங்களால் தானே. இப்போ உங்களை போல புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிறதால தான் இந்த கஷ்டப்படுறாக்களுக்கு உதவி கிடைச்சி கொண்டிருக்கு. இப்போ அதான் நான் நீங்கள் கொஞ்சம் ஒரு வயசுலையும் பெரிய ஆளுன்றதால தான் இப்போ நிறைய பேர் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வயசுலையும் பெரிய ஆள், நிறைய அனுபவங்கள் இருக்கும். அதை விட நீ கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து தொடர்ச்சியாக ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இப்போ இது மட்டும் ஐயா, இல்லை நீங்கள் வேறு இடங்கள்லையும் ஹெல்ப் செஞ்சு கொண்டிருக்கிறீங்களா?
வவுனியாவில் நான் ஒரு ரெண்டு பிள்ளைகளை தெரிவு செய்திருக்கிறேன்.
ஆ ரெண்டு ரெண்டு பிள்ளைகள்.
வவுனியால ரெண்டு பேர், Batticaloa வந்து பார்த்தா மூன்று பிள்ளைகள், மொத்தம் அஞ்சு பிள்ளைகளுக்கு நான் இப்போ உதவி செய்கிறேன்.
ம் ஆ அப்படின்னு அப்போ அதில் இப்போ நான் வீடியோ போட்டு அதில் ரெண்டு பிள்ளைகளை நீங்கள் தெரிவு செஞ்சு இப்போ ஹெல்ப் பண்ண போகிறீங்க என்ன தொடர்ச்சியா? ஓமையா ஓ உண்மையிலே வந்தால் தானே.
அந்த பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும், படிச்சு முன்னுக்கு வரணும், அதான் தேவை எங்களுக்கு.
ம் அதானே அதான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இப்போ அதை உணர்ந்து அவங்களும் நல்ல எஃபெக்ட் போட்டு படித்து இப்போ அதுக்கு ஒரு பயனுள்ளதாக காட்டணும் ஏன்னா அதுதானே முக்கியமானது. இப்போ நீங்கள் உதவி ஓ இப்போ இதுவும் ஒரு காரணம் தான் இந்த பொங்கலை இப்போ நான் பேச வைக்கிறதுக்கும் அதுதான்.
ஓ அதான் எங்களுக்கு தேவை.
இப்போ வந்து இப்போ உதவி செய்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்களும் அங்கே வேலை செஞ்சு மேலே வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த காசுன்றது வந்து நீங்கள் அனுப்புகிறீங்க. இப்போ அனு அதை உணர்ந்து இப்போ இனிமேலும் இப்போ உதவிக்காக என்னட்ட தொடர்பு கொள்கிறவங்களும் இதை ஒரு மைண்டில் வச்சு தானே என்ன மேலே வந்து அவங்களும் உதவி கேட்கணும்.
ஆமாம் ஆமாம். ம்
அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி அவங்க வந்து முன்னேறணும் என்னய்யா.
ஆ
நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஓ இப்ப என்னட்டா அவைகளும் எல்லாம் நல்லா படிக்கிற பிள்ளைகளாச்சு.
ஆமாம்.
அவைகளுக்கு ஊக்கம் ஊக்கம் பார்த்த ஊக்கத்தை கொடுக்கணும் என்ன.
ம் ஊக்கத்தை கொடுக்கணும், அது நம்மளோட கடமை என்ன.
ம் ஆமாம்.
அதை பயன்படுத்தினா அவங்களுக்கு நல்ல சரியான முறையில் பயன்படுத்தினா ஓகேயா. இந்த சைக்கிள் உதவி வந்து நீங்களும் உங்களோட ஃப்ரெண்டும் என்று சொன்னீங்க.
சூரியகுமார்.
சூரியகுமார் என்ன?
சூரியகுமார் ஃபேமிலி.
ம், சூரியகுமார் ஃபேமிலி. ஓகே, அப்போ நாங்கள் அந்த பிள்ளைட்டையும் இப்போ நான் உங்களுக்கு திருப்பி எடுக்கிறேன், அந்த பிள்ளைட்டையும் பேசுவோம். என்ன இப்போ நாங்கள் அந்த பிள்ளைகிட்ட சில விஷயங்கள் பேசிட்டு நான் உங்களுக்கு எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அந்த பிள்ளைட்டையும் நீங்கள் சில விஷயங்கள் நல்லதாக சொல்லுங்கள். அந்த பிள்ளையும் ஏழு படிக்கிறாங்க, ஏழு இப்போ தான் ஆரம்பம்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் சரி.
ம் ஓ ஓகேயா. ஓ நான் எடுக்கிறேனே, திரும்பி உங்களை கூப்பிட்றேன்னா. இவரோட பேசுனதுக்கு காரணம் நிறைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் என் மூலமாக உதவி செஞ்சு கொண்டு வாரீங்க. உண்மையிலே வந்து இப்போ என்ன நம்பி இப்போ சொல்லப்போனால் இப்போ ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் அப்படி ரெண்டு லட்சம் கூட அனுப்புகிறீங்க. உண்மையிலே வந்து அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். உண்மையிலே வந்து எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ நீங்களும் உங்களோட உழைப்பை போட்டு தானே அந்த காசு அனுப்புகிறீங்க. அது வந்து சரியான முறையில் நான் போய் சேரும். ஆரம்பத்தில் சில குறைகள் இருந்திருக்கலாம் என்னோடய வீடியோஸில். இனிமேல் வர வீடியோஸில் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் என்னோடய வீடியோஸை உங்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு நான் விரும்புகிறேன். ஓகேங்க, இப்போ அந்த ஐயாவோட பேசணும்னு ஆசைப்பட்டேன். நீங்களும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னென்னு சொன்னால் அந்த உதவிக்காக என்னோட தொடர்பு கொள்கிறவங்களும் சில விஷயங்கள் புரியத்தானே வேணும். என்ன உதவின்றது வந்து ஈஸியாக கிடைச்சா அதில் வேல்யூ தெரியாமல் போயிருந்தானே, அதனால தான் அந்த ஐயாவோட நான் பேசினேன். ஓகேங்க, இப்போ அந்த சைக்கிள் வாங்கி கொடுத்த பிள்ளையோட நம்ம பேசுவோம். உண்மையில வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. யூடியூப்பில் மட்டும்தான் போட்டேன் நான், டிக்டாக்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இந்த பிள்ளையோட வீடியோ போடலை. அப்படி போடாமல் கூட இந்த உதவி உடனே கிடைச்சது. உண்மையிலே வந்து ஒரு வீடியோ போட்டு ஒரு ரெண்டு நாளும் கணக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஐயா உடனே காசை போட்டுட்டாரு. ஓகே, அந்த பிள்ளைகிட்ட போயிட்டு பேசுவோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? ஆ வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கோம்.
நான் மைக் ஆன் பண்ணுறேன், அதில் நீங்கள் பேசலாம். ஓகே, உங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கியாச்சு. நீங்கள் நினச்சிங்களா வீடியோ எடுத்துட்டு போகிறாங்க உடனே கிடைக்கும்னு நினச்சிங்களா?
இல்ல.
இல்லையா? நம்பிக்கை இல்லாமல் இருந்ததா?
ஓ.
நீங்கள் என்ன வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, பார்க்கல.
ஃபோன் வசதியெல்லாம் இல்லை என்ன?
இல்ல.
ஆ ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சாக்கா தானே அது உங்களை அறிமுகப்படுத்தி விட்டது.
ஓ.
ம் அவ அந்த பக்கத்து ஊர் என்ன?
ஓ, பக்கத்து.
பக்கத்து ஊரில் நாங்கள் ரெண்டு வேலைகள் செஞ்ச நாங்கள். அதன் மூலமாக அறிமுகமாகினாக்கா தான் உங்களை அறிமுகப்படுத்தி விட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் சொன்னது இப்படி தானே, ஆறு கிலோமீட்டர் போகிறீங்க ஸ்கூலுக்கு என்ன?
ஓ.
ம் இப்போ அதை அதை எடுத்து வீடு எடுத்து போட்டேன் நான். அதன் மூலமாக தான் உங்களுக்கு உதவி கிடைச்சிருந்தது. இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இப்போ இந்த உதவி கிடைச்சது நினச்சி?
இந்த உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்ற கல்வி தேவைக்காக உதவி செஞ்சிருக்காங்க. இந்த உதவியை நான் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன்.
ம் ம்
இதனால் நான் படித்து முன்னேறுவேன்.
படித்து முன்னேறுவீங்க என்ன? ஏழில் ஆர்ட்ஸ் எடுக்கிறீங்க என்ன?
ஓ.
ஓகே, கிளாஸுக்கெல்லாம் என்ன போகிறீங்களா இல்லை இனிமே போவீங்களா?
இல்லை, இனிமே போகலாம்.
சைக்கிள்ன்றது இல்லாமல் தான் போகல,
ஓ, இனிமே போகலாம் கிளாஸ்க்கெல்லாம்.
போகலாம். அப்போ கிளாஸ் வசதியெல்லாம் எப்படி?
கிளாஸ் ஃபீஸ் கொடுக்கணும்.
ம் ஒருவங்க உதவி செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள மறக்கக்கூடாதானே என்ன?
ஓ.
அப்போ அந்த ஐயாவோட நீங்களும் பேசுங்க. ஐயா கல்விக்கான உதவின்னு சொன்னால் முன்னுரிமை கொடுக்குறவர். ம்.
பண்றாரு. ஐயா வணக்கம், மீண்டும் ஒரு முறை. ஓ விளங்குதா?
ஓ
ஆ ஓகேயா, நீங்கள் அந்த பிள்ளையோட பேசுங்களேன் என்ன இப்போ?
ஓ
ஓகே பேசுங்க. இவர் தான் உங்களுக்கு சைக்கிளுக்கான உதவி செஞ்சிருந்தாரு, பேசுங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் உங்களை வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். இதனால் நான் படிச்சு முன்னேறுவேன். முன்னேறி
முன்னேறி உதவி.
நீங்களும் இன்னும் இன்னும் நீங்க உங்களோட முன்னுக்கு வந்து நீங்களும் ஒரு இன்னொரு ஆளுக்கு உதவி செய்யணும், அதான் எங்களுக்கு தேவை.
முன்னேறி ஒரு ஓ
ம்
இந்த உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
ஓகே ஓகே, நல்லா படிங்க.
ஓம் அண்ணா.
ஆ நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க.
சரி.
ம்
ஓகே ஓகே ஓகே, நான் சின்ன சப்போர்ட் தாரேன், பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஏழுமான அளவுக்கு நான் செய்வேன்.
ம் ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
பார்ப்போம். நான் இந்த ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் இருக்கு, அவையில் டைம் எப்படியாவது கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கேட்டு இவருக்கும் ஒரு சப்போர்ட்டர் தாரேன் நான்.
ம் ம் ஓகே. என்ன சொன்னால் இவர் ரெண்டு பேருக்கு மாதம் மாதம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன எல்லாராலையும் செய்யலை தானே, என்ன அவங்களும் என்ன, அதனால அவர் தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட சொல்லுவார், இப்படி ஒரு உங்களை சொல்லுவார், அதன் மூலம் உதவி கிடைச்சா நல்லா ஐயா.
ஆ ஆமாம் ஆ
என்னன்னு சொன்னால் ஐயா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம், அதான். ஓ ஆ
உங்களுக்கு சைக்கிள் சைக்கிள் ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணிருக்காரு. ஏன்னா இது வந்து உண்மையிலே பெரிய உதவி ஐயா.
ஆமாம் ஆமாம்
உண்மையிலேயே ஆறு கிலோமீட்டர்னு சொன்னால் யோசிங்களேன், என்ன நடந்து போகிறதாம் என்ன? ம் ஓ ஆறு கிலோமீட்டர் இது வந்து பெரிய உதவி.
ஆமாம் ஆமாம்.
அவர் நீங்களா ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க.
ஆ
ஒரு ஒரு முன்னுதாரணத்துக்காகத்தான் நான் இப்படி வீடியோ மூலமாக நான் தெரியப்படுத்துகிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு உடனே ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு விடாமல் அவங்களோட கல்விக்கான ஒரு பொறுப்பெடுத்து செய்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆ ம்
ஓ இப்போ நிறைய பேர் என் மூலமாக அந்த கல்விக்கான உதவி வழங்கி கொண்டிருந்தாலும் நீங்கள் மேலே வந்து நிறைய பேருக்கு செய்கிறீங்க. ஒரு பெரிய ஒரு ஆள் மேலே அண்ணான்னு சொன்னீங்க. ஆனால் வந்து என்ன கொஞ்சம் வயசுல ஒரு மூத்தாள், நிறைய அனுபவங்கள் இருக்கும்.
ஆ
ம் ஓ என்ன நன்றி மட்டும்தான் சொல்லலாம் நாங்கள், நானும் அந்த பிள்ளையும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ ஆ இல்லை, உங்க நீங்க நல்ல ஹெல்ப் பண்றீங்க வந்து ஆட்களுக்கு வந்து தெரிவு செய்து அது போய் அது அது எல்லாருமால செய்யலாது அந்த விஷயங்கள் வந்து.
ம் ஓ ம் இப்போ நாங்களாம் வந்து உங்களை மாதிரி புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கிற ஒரு நம்பிக்கையில நாங்களும் அப்படி வீடியோ எடுத்து போடுறோம்.
அப்ப
என்ன ஓ அது அந்த நம்பிக்கையில நாங்கள் போடுறோம்.
ஆமா.
அப்போ நாங்கள் உங்களை ஒரு பெரிய இடத்துல அமைஞ்சு பார்க்கணும் உண்மையிலேயே.
ஹலோ,
இல்ல விமர்சனங்கள் வரத்தான் செய்யும்.
விமர்சனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வருதுதான், அது என்ன செய்யறேன்னு அதெல்லாம் கணக்கில் எடுக்கலாமா?
ஆஹ் ஓ அதெல்லாம் கணக்கெடுக்க கூடாது.
இப்போ ம் இப்போ நல்லது நம்ம செய்கிறோம்.
உங்களோட கடமையை நீங்க செய்யுங்க.
இப்போ நீங்கள் வந்து எனக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நான் உங்க நீங்கள் அனுப்பின பணத்தை நான் சரியான முறையில் அதை நான் செய்கிறதால தானே நீங்கள் தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அது முண்டு தானே.
ஆமா ஆமா ஆ ஆ
ஓ ஓ விளங்கிட்டு தானே என்ன. அதனால் விமர்சனங்கள் ஒரு ரெண்டு மூணு வந்தாலும் நம்மளுக்கு தெரியும் தானே நம்ம நல்லதுதான் செய்கிறோம்ண்டு.
ஆ
ஒரு வீடியோ பார்த்துட்டு என்ன வேணா கருத்துனாலும் சொல்லலாம், ஆனால் நம்மளுக்கு தெரியும் தானே என்ன.
ஆ அவங்க ஒன்றும் அது அதெல்லாம் நீங்க கணக்கெடுக்க கூடாது. அது செய்யலாதாக்கள் தான் உண்டு. அது என்ன சொல்லுவாங்க, கைய கையாலாதவங்க தான் உண்டு வேலையில பாக்குறது.
ம் ஓ அதான் ஐயா அதான். ம் இப்போ வந்து இப்போ தங்கச்சி ஓ தங்கச்சி இப்போ ஒரு ஓ விமர்சனங்கள் இப்போ நம்ம ஒரு தங்கச்சியோட ஒரு வீடியோ போட்டாலும் கூட இப்போ தங்கச்சியோட மட்டுமே இல்லாமல் இப்போ நிறைய பேர் கேள்ற வீடியோ போட்டு அதுக்கும் கூட சில பேர் ஒன்று ரெண்டு தானே ஐயா வரும்.
தங்களால உதவி செய்ய இயலாது. அதை பற்றி விமர்சனம். ம்.
அதெல்லாம் கணக்கு எடுத்து நம்ம வேலை இல்லானே என்ன நம்ம செய்கிறோம்.
ஆஹ் நீங்க உங்களோட வேலையில நீங்க செய்யுங்க.
நம்ம வந்து நம்மளோட வேலையை பார்ப்போம். இது ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்து நடந்து போகிற ஸ்கூலுக்குன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டம். அதுவும் இந்த வெயிலில் தெரியும் தானே, ஸ்ரீலங்காவில் இப்போ சரியான வெயிலாக இருக்கு, வயல் வெட்டிகளை நடந்து போகிறோன்னு சரியான கஷ்டம்.
ஓ இல்ல, நாங்களும் அந்த நாட்டுல இருந்து தானே வந்த நாங்க.
ம் அதான் அதான் ஐயா. அப்போ உண்மையிலே சந்தோஷம். இப்போ உங்களை நான் வெளிக்கொண்டு வந்தது இப்போ நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறது எனக்கு சந்தோஷம் உண்மையிலேயே.
ஆமா ஓகே
நான் அதை விரும்புகிறேன்.
சரி சரி.
நான் உண்மையிலே வந்து உதவி செய்கிறவங்க தெரியத்தானே வேணும். இது வந்து ஒரு விளம்பரம் ஒன்றும் இல்லை தானே என்ன.
ஓ
நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். உதவி செய்ய மனம் இல்லாதாக்கள் கூட உதவி செய்யறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் தானே இதெல்லாம் என்ன.
ஆமா ஆமா.
ஓ அந்த ஒரு காரணத்தால தான் இப்போ வீடியோஸ்லாம் இப்போ நம்ம பேசுகிறோம், வீடியோ எடுத்து போடுறோம்.
ஆ ஆ ஆ
அது ஒரு காரணம் தான். மற்றபடி இப்போ அது ஒரு விளம்பரம் ஒன்றும் இல்லானே என்ன இதில் அதை பார்க்குறவங்க புரிஞ்சவனா சரிதான் என்ன.
ஆமா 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 அதான்
ஓ ஓ அதுதானே. ஓகேயா, ரொம்ப நன்றி.
ஓ நன்றி நன்றி நன்றி.
தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு தான் நன்றி.
ம் ஓமையா, நம்ம நம்ம பிறகு பேசுவோம். தங்கச்சிக்கும் சரியான சந்தோஷம் தான். ஆனால் எப்படி அவங்க தெரியாதானே இப்போ என்னோட வீடியோஸ் கூட பார்க்காதவங்க தான், ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் தெரியாதானே எப்படி, அதனால எப்படி பேசுறேன்னு கூட இவங்களுக்கு தெரியாது.
ஆ
ஆனால் வந்து சரியான ஒரு சந்தோஷம் இவங்களுக்கு.
ஆ சரி சரி சரி.
ஓ ஓகேயா, ஓகே நம்ம தொடர்ச்சியாக பேசுவோமே பிறகு சரியா?
ஆமா ஆ ஆமா ஆமா ஓகே ஓகே பாய்.
பாய். அப்போ ஓகேயா, பாய். ஓகே, உண்மையில வந்து சந்தோஷம். என்ன உதவி செஞ்சவங்களை நம்ம மறக்க கூடாதானே என்ன.
ஆமா.
சாகும் வரைக்கும் அதை மறக்க கூட பிறந்த அண்ணா தம்பி என்ற சகோதரமாய் தான் இருக்கிறேன்.
ஓ சாகும் வரைக்கும் மறக்க கூடா. ம்
சந்தோஷம். இந்த இன்றைக்கு
இன்றைக்கும் எப்படி நைட்ல எழுமினே?
தம்பி நைட்டில் ஒரு மணிக்கு கிளம்புறேன்.
ம் ஒரு மணி கிளம்பினப்ப அம்மாவோட முகத்தை பார்த்தாலே தெரியுது ஒரு நித்திரை நித்திரை.
ஒரு மணிக்கு கிளம்புனேன். ஓ ஓ ரொம்ப நன்றி என் பிள்ளைக்கு செய்த உதவி. இந்த அண்ணாவை நான் சாகும் வரையும் மறக்க மாட்டேன்.
ம் ம்
என் கூட பிறந்த அண்ணாவாக நான் நினைச்சு கொள்வேன்.
ம்
பல்லாண்டு காலம் வாழண்டு நூ அண்ணா ஆண்டு வரையும் கிடக்கணும் சந்தோஷமாக, ஒரு நோய் நொடி இல்லாமல்.
ம் ம் ம்
அண்ணா நான் அஞ்சு பேர் பொம்பளைகளாக ஆறு பேராக அண்ணாவை நினைக்கிறேன். கூட பிறந்த அண்ணாவை என் தம்பி முன்னின்று உதவி செய்தது நான் மறக்க மாட்டேன்.
ம்
என் மகனாக நல்ல சந்தோஷம். என்னென்று சொல்கிறது கதைக்கிறேன்னு தெரியாமலுக்கு இருக்கு எங்களுக்கு.
ம்
நல்ல சந்தோஷம். என் புள்ள வேர்த்து விறுவிறுத்து வருவா குளறு.
ஓம் ஆறு கிலோமீட்டர்.
நானும் கிடந்து குளறுவேன். என்ன செய்கிற மகள் இப்படி அம்மா இடியப்பம் அவிச்சு விற்று எங்கால வாங்குறேன் என்று நான் யோசிப்பேன். என்னை என் கடவுள் ஒன்று சேர்த்த மாதிரி எனக்கு எனக்கு சந்தோஷம்.
ஓ ஓ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு என்ன சொல்றீங்க அவரு?
என் நல்ல சந்தோஷம்.
அது
அந்த அண்ணா நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் வாழ வேணுமென்று வாழ்த்துகிறேன் அண்ணா. சந்தோஷம். என்னை கூட பிறந்த அண்ணாவாக நான் நினைக்கிறேன். என் அண்ணா தான் என் மகன் மாக உங்களை நான் முன்னுண்டத்துக்காக முன்னு வந்திருக்கீங்க தம்பி.
ம்
நீங்கள் என் மகன் தான் நீங்கள் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, நீங்களும் அழுகாதீங்க.
சந்தோஷம் எனக்கு நல்ல சந்தோஷம். இப்போ
ம்
என் பிள்ளைக்கு உதவி செஞ்ச அண்ணாவுக்கு நான் மறக்க மாட்டேன். நான் சாவு மறையும் மறக்க மாட்டேன் அண்ணாவை.
ம் ஓகே, எனக்கு சந்தோஷமாக தான் எனக்கு உதவி கிடைச்சது. ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க. உண்மையிலே வந்து நீங்களும் ஏதாச்சும் வருத்தங்கள் இருந்தால் போயிட்டு பாருங்க. ஏன்னா என்னென்னு சொன்னால்
ஆனால் என் இடியப்பம் வைக்கிறது கஷ்டமாக இருக்கு தம்பி.
ம் என்
என்ன வேற நான் கோழி எல்லாத்துக்கு வளர்க்குறேன்டா பகலையில் அது நல்லா இருக்கும்.
ஆ
நாலு வருஷம்
என்னென்ன கஷ்டம் இப்போ இல்லை நேரத்தோட எழும்பணுமா?
ஒரு மணிக்கு எழும்பணும்.
ம்
நீ அவ்வளவு மாவும் ஊக்க வச்சு பண்டில் அவிக்கணும்.
அவிக்கணும்,
அவிச்சு அவ்வளோ அவ்வளவு மாவும் பிணையணும். பிணைஞ்செடுத்து அவ்வளவும் கையால் இரும்பொருளால் புளியணும்.
புளியணும்.
கஷ்டம், நெஞ்சுக்கு வருத்தம்.
ம்
அதால உருக்குற
ம் ஆளை உருக்கு அதானே.
உருக்குற ஆளை தான் சரியான கஷ்டம்.
ம் ம் ஆ
ஒரு மணிக்கு எழும்பணும் தம்பி. ஒரு மணிக்கு எழும்புனா அவ்வளவு மாவும் பண்டில் நெருப்பு வைக்கதானே அவிக்கணும்.
ம் ம் ம்
அவிச்சு அவ்வளவு மாவு பிணைஞ்செடுக்கணும். பிணைஞ்சு இதுவும் பொருள் அது அது கை நோவும் புளியணும்.
ம் கை நோவு
அது நெஞ்சுக்கு தான் வருத்தம்.
நெஞ்சுக்கு
நெஞ்சுக்கு தான் வருத்தம். நெருப்பு வைக்கையும் அதான் பல்லெல்லாம் சுத்த ஊற்றி நெருப்பு வைக்கையால நாங்கள் அஞ்சு பேரும் கொம்பளை எங்களோட அக்காவில் அறிக்கை என்ன வடிவ அறிக்கைகள்.
ம் நெருப்பு வைக்கல.
நான் மட்டும்தான் கோலம் போனா கேட்குறவங்க என்ன கோலம் நெருப்பு வைக்கையிலிருந்து நல்லா சாகுதே எல்லாம்னு கேட்குறேன். நான் சொல்றேன் என்ன செய்யற கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டமான நிலைமைக்கு போயிட்டோம் என்று சொல்லி.
ம்
அதுதான் இப்ப விருப்பம் இல்லை. எழும்புனாலும் ஒரு மணிக்கு எழும்புறேன். நித்திர தூக்கம் பகல் கண் முழிக்கணும். தா கண் முழிக்கிற மாதிரி பகல் இரவையில கண் முழிச்சா பகலையில நித்திர வராது. துப்புரவா நாலு வருஷம் ஒரு நான் நல்லா நித்திரோண்டு நான் நாலு வருஷம் ஆகுது.
அப்போ அப்படி என்ன சரியான நித்திரை. ம்
அவ்வளவுதான் இடியப்பம் வைக்கிறதால. அதான் இப்ப ஒரு உதவி நான் நினைக்கிறேன். இடியப்பம் கோழி வளர்ப்பண்டு சொன்னா இடியப்பத்தை விட்டது கோழிகள் வளர்க்கலாம், பகலையில முட்டை சாமான் போடு விற்கலாம், அது பரவாயில்லன்ட்டு.
ம் ம்
நெருப்பு காலை கடுமையா உருக்குது.
ஆ அப்படி என்ன? அதான் பார்த்தாலே தெரியுது தானே. அதான் வந்த உடனே கேட்டேன் நான், என்ன நை நைட்டு அந்த போன வழியில சொன்னீங்க தானே உங்களோட கஷ்டங்களை.
ஆமாம் அண்ணா,
அப்போ எனக்கு தெரியும் நார்மலாக வந்து நீங்கள் ஒரு மணிக்கு எழும்புற நீங்கன்ட்டு. அப்போ வந்த உடனே கேட்டேன் நான் தானே, என்ன வருத்தம் எதுவும் வந்ததான்னு கேட்டேன்.
படுத்த நான் இப்பதான் அழுமன்னேன் ஏழாம.
ம் ம் அதுவும் நீங்கள் சொன்னீங்க இருநூறு.
நான் ஏழாம் ஏழாம் அண்ணன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், உங்கள்கிட்ட சொல்லாத தம்பிட்ட நான் யார்கிட்ட சொல்றேன்?
ம்
மதியம் நான் எழும்ப இல்லை சமைக்கிறதுக்கு.
ம் சமைக்கலையா வீட்டில்?
என்ன இல்லை என்னாலேயே இல்லை அன்று நான் சமைக்கல.
ம் ம்
பக்கத்துல மாமிட்ட பிள்ளைகள் சாப்பிட்டேன்.
ஆ
என்னால இயலாததெல்லாம் படுத்தேன். என்னண்டாலும் நெருப்பு கையில இருந்து ஒரு சிட்டியான காய்ச்சலுமா.
ம்
இப்பதான் நான் எழும்பித்து மூங்கழுவ போறேன், நீங்க வாரீங்கன்னா.
ஆனா இருநூறு ரூபா லாபம்னு தானே சொன்னீங்க அதுல, அப்படித்தானா?
ஓ என்ன செய்யற, காலையில பிள்ளைகளுக்கு காலமே சாப்பாடு ஆகும் வாங்க தேவையில்லை என்றதுக்காக போடுறேன் நான்.
ம் ம்
ஓ இல்லாட்டி போட மாட்டேன்.
போடுறேன் நீங்க. ம் இப்போ கோழி கோழி வளர்க்குறேன்னு சொன்னா எப்படி நீங்க சொல்றீங்க? எப்படி எத்தனை கோழிகள், எத்தனை கோழி வளர்க்குறதுக்குரிய வசதிகள்லாம் இருக்கு, கூடெல்லாம் இருக்குல்ல?
ஓ வசதி இருக்கு அண்ணா, நறுக்கி கோழி வளர்க்குறதுக்கு கூடும் பெருசா கட்டணும்.
ம் ம் ம்
அப்படி என்றா
பெருசா கட்டணும் என்ன? ஆ இதுக்கு முதல் ஏதாச்சும் உதவி செஞ்சிருக்கிறாங்களா?
ஒரு தடவை ஒரு உதவியும் செய்யலை தம்பி.
இல்லை.
இல்லை, நீங்க எங்களுக்கு செய்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ம் இது வந்து தங்கச்சிக்குரிய ஒரு கல்விக்கான உதவின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு தொழில்ன்றது ம் ம் அப்படி என்ன?
எங்களுக்கு ஒன்றும் ஒரு இதுவும் செய்யலை, ஒரு தர ஒரு உதவியும் செய்யலை.
கணவரும் அண்டைக்கு அண்டைக்கு கூலி வேலை.
கோழி வேலைக்கு தான் போறேன்.
ம் எதுவும் அவருக்கு வருத்தங்கள்?
அந்த கிழமையில நேற்று இன்றைக்கும் தான் போயிருக்காரு.
ம்
அவருக்கு வருத்தம் என்று பெருசா இல்லை
ஆனா வந்து வேலைன்றது இல்லை என்ன அப்படி?
இல்லை. நண்டைக்கும் நேற்றும் ரெண்டு நாள் தொடர்ச்சியா போயிருக்காரு.
ம் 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 ஏன்னு சொன்னா உண்மையிலே வந்து கணவர் இருக்காரு தான்.
நாளைக்கு வேலை இல்லையாண்டான்னு சொல்லிட்டு போறேன்.
ஏன்னு சொன்னா பக்கத்து ஊர்ல இப்ப இந்த ஊர்ல வந்து நீங்க உண்மையில கஷ்டப்படுறீங்களான்னு இப்ப அவையும் வந்து ஒரு சமூக சேவை செய்யற ஒரு அக்கா தான். இப்ப அவ வந்து உங்களை அறிமுகப்படுத்தி விட்டாவ. இப்ப தெரியும் தானே வந்து ஒரு சமூக சேவை செய்யற ஆட்களுக்கு தானே தெரியும் யாரு கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு. அப்ப என்ன அந்த அக்கா வந்து உண்மையிலே வந்து அவையும் உண்மையில வந்து அவைக்கும் நன்றி சொல்லத்தான் வேணும் என்ன.
நன்றி சொல்லணும்,
இப்ப அவையும் நம்ம வரக்கூடாதானே என்ன.
மறக்க மாட்டேன்.
ஓ அவையும் வந்து ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு அக்கா தான். என்னன்னு சொன்னா அப்படித்தானே, யார் யாரு கஷ்ட உண்மையிலே வந்து யார் யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இப்ப தங்களால் என்ன முடியுமோ என்ன அவையால் என்ன முடியும். இப்ப நாங்க உதவி எடுத்து கொடுக்குறோம்னு சொன்னா உங்களையும் என்னையும் தொடர்பு படுத்தி தாராங்க.
இனியும் படத்து ஓ
ஓ அது வந்து அதுவும் ஒரு உதவி உதவி தானே.
உதவிதான்
அந்த அக்காவுக்கு நன்றியை சொல்லிக்கொள்றேன். சரி, இப்ப நீங்க உங்களோட மகளுக்கு சைக்கிள் உதவி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
ஓ ஓ, அதுக்கு அடுத்தபடி நீங்கள் சொன்னீங்க தானே இந்த இடியப்பம் அவிக்கிறது ரொம்பவே கஷ்டம் உண்டு.
நல்ல சந்தோஷம் தம்பி.
பாப்பமே நாங்கள் முயற்சி செய்கிறோம், ஏதாச்சும் உங்களுக்கு உதவி கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் ஒன்று தருவோம்.
சரி.
ஓகேங்க. இப்போ அம்மா சொன்ன அவட கஷ்ட நிலையே சொன்னாங்க. அவட மகளுக்கு கல்விக்கான உதவி கிடைச்சிருக்கு. ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போகிறதால அவைக்கு உடனே சைக்கிள் உதவி கிடைச்சிருக்கு. இப்போ அவட கஷ்ட நிலையே சொன்னாங்க, ஒரு ஏழு எழும்பணும், ஒரு மணிக்கு எழும்பணும், அடுத்தது வந்து நெருப்பில் கிடந்து வேலை செய்யணும், அதனால தான் இவ்வளோ கோலம்னு சொல்கிறாங்க. நெஞ்சு வருத்தம் கூட இருக்காம். அப்போ கஷ்டம்தானே. அப்போ நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இப்போ அவ சொன்னாவோ ஒரு கோழி கோழி வளர்ப்பு அவைக்கு பொருத்தமான ஒரு தொழிலாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கட்டாயம் உதவி செய்யலாம். உதவி தேவைப்படுற ஒரு குடும்பம் தான். ஓகேங்க. உண்மையிலே வந்து என் மூலமாக உதவி செஞ்சு கொண்டிருக்கிற புலம்பெயர்வு தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் அது நன்றி சொல்கிறது என்னோட கடமை. ஓகேங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.